Howrah CSMT express ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டு 6 பேர் காயமடைந்திருக்கின்றனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹவுரா CSMT விரைவு எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் 6 பேர் காயமடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விபத்தில் காயமடைந்த 6 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்த 6 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாரபாம்பு அருகே அதிகாலை 3:45 மணியளவில் பயணிகள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹவுரா CSMT express ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டு 6 பேர் காயமடைந்திருக்கின்றனர்.